ஹாய், இன்றைக்கி Susila's Kitchenல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி மார்னிங் கிறிஷு திடீர்னு School ku போகல, வீட்டிலேருந்தே படிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டான். பட் நான் ஏர்லி மார்னிங்கே எழுந்திரிச்சு டிஃபன் அண்ட் லன்ச் எல்லாமே நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டேன். வாங்க என்ன ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். இது வந்து கிறிஷுவுக்கு மட்டும்தான் நான் செஞ்சுருக்கேன். லஞ்சுக்கு நாங்கள் ஏதாவது வந்து ஃப்ரெஷ்ஷாக வேறு ஏதாவது வெஜிடபிள் செஞ்சுக்குவோம். ஏன்னா கிறிஷியோட டேடி வந்து பொட்டேட்டோ ரொம்ப விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதனால் கிறிஷுவுக்கு வந்து லஞ்சுக்காக மட்டும்தான் இதை செஞ்சேன். அதுக்கப்புறம் பச்சைப்பயிறு குழம்பு செஞ்சுருக்கேன். மார்னிங் வந்து கோகனட் சட்னி, ஆல்ரெடி நேற்று வச்ச கொஞ்சம் சாம்பார் இருக்குது. அதனால் வந்து நான் இன்றைக்கி கோகனட் சட்னி கொஞ்சமாக தான் செஞ்சுருக்கேன். நேற்றுக்கே வந்து மில்லட் தோசைக்காக வந்து நான் வந்து பேட்டரெல்லாம் கிரைண்ட் பண்ணி வச்சுட்டேன். நான் நேற்றுக்கு இவ்வளோ சாம்பார் ஏன் மிந்துச்சு அப்படின்னா, நேற்றுக்கு நாங்கள் ஃபுல் டே வெளியில் போயிட்டோம். ஒரு பர்சனல் ஒர்க்குக்காக வெளியில் போயிருந்தோம். மார்னிங் வந்து கிறிஷு ஸ்கூல் போய் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே நாங்களும் வந்து கிளம்பிட்டோம். ஸோ 9:15க்கெல்லாம் நாங்களும் கிளம்பிட்டு ஈவினிங் கிறிஷு ஸ்கூல்லேருந்து வரப்போ தான் நாங்கள் வந்தோம். 4 o'clock தான் நாங்கள் ரிட்டர்ன் ஆனோம். ஸோ அதனால் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் லன்ச் நாங்கள் வெளியிலேயே சாப்பிட்டுட்டோம். அதனால் வந்து எங்களுக்கு வந்து சாம்பார் ரொம்ப மிந்துருச்சு. நைட் ரொம்பவே சிம்பிளாகவே சாப்பிட்டுட்டோம். எல்லோரும் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு தோசை தான் சாப்பிட்டோம். ஸோ அதனால் இன்றைக்கி காலையில் வந்து நான் கொஞ்சமாக தான் வந்து கோகோனட் சட்னி செஞ்சுருக்கேன். நான் நல்லா கிறிஷுவுக்காக ப்ரிப்பேர் பண்ண ரைஸ் வந்து ஹாட் பாட்டில் எடுத்து வச்சுட்டேன். அப்போ தான் கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கும், ஹாட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கிறிஷுவுக்காக வந்து பால் சூடு பண்ணிகிட்ருக்கேன், எனக்கும் கிறிஷுவுக்காக. கிறிஷு வந்து மோஸ்ட்லி டீ காஃபிலாம் குடிக்க மாட்டாங்க. அவங்க வந்து இஞ்சி டீ அப்படின்னா வந்து எப்போயாச்சும் ஒரு தடவை வீக்லி ஒன்ஸ் இல்லைன்னா ஒன்ஸ் இன் 10 டேஸ் அந்த மாதிரி தான் குடிப்பாங்க. இப்போ வந்து படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சரி நான் இஞ்சி டீ குடிச்சிக்கிறேன், மில்க் மட்டும் தனியாக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி கேட்டிருக்காங்க. அவங்களுக்காகவும் எனக்காகவும் நான் இஞ்சி டீ தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். நேற்றுக்கு வந்து மண்டே, நேற்றுக்கு வந்து ஃபுல்லாக வெளியில் போயிட்டோம். அதனால் வந்து நான் வாஷிங் மிஷினே நான் போடவே இல்லை. ஏன்னா ஈவினிங் வந்து பேட்டரெல்லாம் கிரைண்ட் பண்ணுற ஒர்க் இருந்துச்சு. ஸோ அதுவே எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி தான் நான் வந்து வாஷிங் மிஷின்லாம் போட போகிறேன். கிறிஷியோட டேடி இன்றைக்கி ஆஃபீஸ் போவாங்க அப்படின்னா வந்து நான் வந்து தக்காளி ரசம் அந்த மாதிரி ஏதாவது எக்ஸ்ட்ரா செய்வேன். தக்காளி ரசம் செஞ்சு ஏதாவது ஒரு பொரியல் எக்ஸ்ட்ரா நான் செய்வேன். அப்படி இல்லை அப்படின்னா எனக்கும் கிறிஷுக்கும் வந்து இந்த பச்சை பயிறு குழம்பு, தயிர் இருக்குது, உருளைக்கிழங்கு இருக்குது, எக் இருக்குது, அதுவே எங்கள் ரெண்டு பேருக்குமே போதும். இல்லைன்னா வேஸ்ட் ஆகிட்டே இருக்குது. இப்போ நாங்கள் இன்றைக்கி செஞ்சது நெக்ஸ்ட் டே மேக்ஸிமம் நாங்கள் யாருமே சாப்பிட மாட்டோம் எங்கள் வீட்டில். அதனால் நாங்கள் யாருமே ப்ரிப்பேர் பண்ணுறது கிடையாது. அது
எனக்கும் கிறிஷுவுக்காகவும் வந்து இஞ்சி டீ ரெடி ஆகிட்டுருக்கு.
மார்னிங் சடனாக இன்றைக்கி லீவ் போடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் லீவ் அப்ளை பண்ணவே மறந்துட்டேன். அவங்களுக்கு ஆன்லைன் வெப்சைட்டில் நான் வந்து லீவ் வந்து அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறம் திடீர்னு இப்போ தான் வந்து அவசர அவசரமாக லீவ் வந்து அப்ளை பண்ணிட்டு வந்தேன் நான். இப்போ டீ ரெடி ஆயிடுச்சு. பட் கிறிஷு இன்னும் வந்து ப்ரஷ் பண்ணாமல் ரெடி ஆகாமலே இருக்கிறாங்க.
இது வந்து வல்லாரை மிட்டாய். அப்புறம் எத்தனை பேர் இதை வந்து வீட்டில் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லுங்கள். நாங்கள் வந்து ரெகுலராகலாம் யூஸ் பண்ணலை, இப்போ தான் ஒரு தடவை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினோம் நாங்கள். இது வந்து ஜூட் பேக்கு. ரொம்ப நாளாக வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தால் வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போனால் நான் அப்படியே கையிலே எடுத்துகிட்டு போவேன் அவசரத்துக்கு. அப்படி இல்லைன்னா வந்து அதுக்குன்னு தனியாக பேக் வச்சு எடுத்துகிட்டு போக வேண்டியதாக இருந்துச்சு. பட் இது வந்து வாட்டர் பாட்டிலுக்காகவே இந்த ஜூட் பேக் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. நான் இது வந்து போத்தீஸில் வாங்கினேன். ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. இது 80 ருபீஸ் அப்படின்னு சொல்லி வாங்கினேன் நான். இதுதான் என்னுடைய வாட்டர் பாட்டில். கரெக்டாக இந்த வாட்டர் பாட்டில் வந்து ஃபிட் ஆகிற மாதிரி இருக்குது அந்த ஜூட் பேக்கு. ஜஸ்ட் இப்போ நான் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா அப்படியே கம்ஃபர்டபுளாக இருக்குது. அப்படியே இப்படி ஹோல்ட் பண்ணிவிட்டு நம்ம போயிடலாம். இது வந்து 1 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள வாட்டர் பாட்டில் இது. ஸோ இது வந்து நல்லா ஃபிட் ஆகுது. இதுக்கு மேலே மோஸ்ட்லி நம்ம வந்து பெரிய வாட்டர் பாட்டில்லாம் எடுத்துகிட்டு போக மாட்டோம். இது எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதனால் இதை நான் வாங்கி வச்சுருக்கேன். ரெண்டு வாங்கினேன், ஒன்று எனக்கு, இன்னொன்று கிறிஷுக்கு அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்கேன் நான்.
கிறிஷுக்காக தோசை, நேற்று வச்ச சாம்பார், தேங்காய் சட்னி வச்சு கொடுத்தாச்சு.
ஹாய், ரொம்ப நாளாக கிறிஷு வந்து ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக் கேட்டுகிட்டே இருக்காங்க. இதுக்கு முன்னாடி நான் வந்து ஸ்ட்ராபெரி எப்பப்போ வாங்கிட்டு வரேன்னா மில்க் ஷேக் பண்ணி தான் கொடுப்பேன் கிறிஷுக்காக. இப்போ ஸ்ட்ராபெரி வாங்கிட்டு வந்து ஒரு 3 டேஸ் ஆயிடுச்சு. நானும் இது மில்க் ஷேக் போடாமல் போடாமல் வந்து 2-3 நாளாக வந்து டைம் பாஸ் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து லீவ் போட்டு வீட்டில் இருக்கிறதுனால கட்டாயமாக வந்து மில்க் ஷேக் வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் போட்டுட்டேன். வாங்க பார்க்கலாம். ஸோ கிறிஷுக்காக நான் ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக் நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்சம் பெண்டிங் இருக்குது. இது வந்து நாளைக்கு போட்டு கொடுத்துருவேன். கிறிஷு டாடி ஆஃபீஸ் போயிட்டாங்க. கிறிஷு படிக்க உட்காந்தாச்சு. இப்போ நான் மட்டும்தான் சாப்பிடணும். 2 பேருமே சாப்பிட்டாங்க. இப்போ நான் சாப்பிட போகிறேன். இன்னொரு லாங் வீடியோவில் பார்க்கலாம். எங்கள் சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.